ரிச்சர்ட் பிரதர் அவர் வந்து ஜவுளி வியாபாரம் செய்கிறார். கடை உள்ளதான்னு கேட்குறாங்க நம்ம ரிச்சர்ட் பிரதர். ஆ ஆமாங்க பிரதர், கடை தான் வச்சுருக்காங்க. பையூ படுக்கிறியா? குச்சி எடுத்து அடிக்கவா? படு. நைட்டு நேர நேரத்துக்கு உருட்டுறதே உன் வேலையா போச்சு. படு. செந்தில்குமார் பிரதர் சொல்கிறாங்க, சரிங்க அக்கா பாய் யூ சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. நான் சாப்பிட்டேன் பிரதர், சாப்பிட்டேன். அதான் எனக்கு தோசை ஒன்று பத்தலை, இன்னொரு தோசை ஒன்று தரீங்களான்னு கேட்டேன். அதுக்கு பதில் வரல. சரிங்க அக்கா பாய் சொல்லிட்டீங்க. இங்கே பையும் எல்லாத்தையும் அடிச்சு இங்கே நொறுக்கிக்கிட்டு திரியிறேன். இன்னும் படுக்காம என்ன பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்னைக்கு புதுவரவு நிறையா வந்திருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
ஐயா.
சிஎஸ்ஐ ஸ்கூலில் தான் நான் படித்தேன். அந்த சர்ச்சுக்கு முன்னாடி இல்லை கடை. ரிச்சர்ட் பிரதர், சர்ச்சுக்கு முன்னாடி இல்லை, சிஎஸ்ஐ சர்ச்சில் தான் நான் படித்தேன் ஸ்கூலில். செந்தில்குமார் பிரதர் சொல்கிறாங்க, சரிங்க அக்கா ஒரு பார்சல் கட்டிட்டு வரேன் அப்படின்றாங்க. ஓகே ஓகே பிரதர். பெரியம்மா சுட்டு கொடுக்குற தோசை தான் எனக்கு வேணும். எனக்கு கடையில எல்லாம் வேணாம் தோசை. பெரியம்மா சுட்டு கொடுக்குற தோசை தான் எனக்கு வேணும்.
எந்த செஞ்சிருக்குமாரா?
எனக்கு வந்து கடையில் சுட்ட தோசை வேண்டாம், எனக்கு பெரியம்மா சுட்டு கொடுத்த தோசை தான் வேணும். சரி, யாரோ ஒருத்தர் மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பாய் சொல்லுங்க. லைவை கட் பண்ணுவோம், நாளைக்கு பேசுவோம், நாளைக்கு லைவ்ல பேசுவோம். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சத்யா கிரியேஷன்ஸுக்கு வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. வாருங்கள், நாளை லைவில் பேசலாம். யாரோ ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பாய் சொல்லுங்க.
அம்மா.
சத்யா கிரியேஷன்ஸுக்கு லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் மிகவும் நன்றி. Thank you. பாய் சொல்லுங்க. ஓகே பாய், அனைவருக்கும் பாய்.
அம்மா.